நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ரோஸுக்கான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். நிறைய துளிர் எடுத்து அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு இதில் வந்துட்டு nitrogen, potassium, phosphorus, magnesium, manganese, iron, அப்புறம் வந்து கால்சியம், இத்தனை ச சத்தம் இருக்குது. இதை வந்துட்டு ஈஸியாக நம்ம வீட்டிலேருந்து வச்ச பொருளை வச்சு தான் ரெடி பண்ணி போடுறது. ஸோ இந்த ஃபர்டிலைசரை கொடுத்துட்டு அதுக்கான ரிசல்ட்டு தான் இது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு பூ வந்து பூத்துருக்கு. அது இல்லாத நிறைய மொட்டுக்களும் இருக்குது. ஸோ அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வாழைக்காவோட தோல் தாங்க. நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கிற வாழைக்காவை எடுத்து அதை தோல் கட் பண்ணி அதை தான் இப்போ வந்து நம்ம ஃபர்டிலைசராக ரெடி பண்ண போகிறோம். ஸோ வாழைக்காவை வந்துட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வாழைக்காய் தோலை. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ அந்த வாழைக்காய் தோலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் டீ தூளும் ஒரு டீஸ்பூன் காஃபி தூள் சேர்த்தா போதும். டீ தூள் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண டீ தூளாகவே இருந்தால் கூட சூப்பராக ரிசல்ட் இருக்கும். காஃபி தூளும் அதே தான். இல்லை ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குன்னாலும் ஃப்ரெஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு இந்த வாழைக்காய் தூளோட இந்த டீ தூள் காஃபி தூள் நல்லா கொதிக்கணுங்க. இந்த மாதிரி கொதித்து வரணும். இப்போ இதை நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஆறணுங்க. ஃபுல்லாக ஆறி இருக்கணும். சுட சுட நம்ம செடிங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அதுவே பெரிய பாதிப்பாயிடும். ஸோ நல்லா ஆறின பிறகு கலர் பார்த்திங்கன்னா டிகாக்ஷன் கலரு. ஸோ இந்த கலர் வந்துடும். இது கூடவே வந்துட்டு அந்த வாழைக்காய் தோலையும் டீ தூள் எல்லாமே அதுலேயே சேர்த்துருங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துட்டு அடுத்த பொருளாக சேர்த்துருக்கிறது கஞ்சி தண்ணி தாங்க சேர்த்துருக்கேன். ஸோ கஞ்சி கஞ்சி தண்ணி நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பொருளையும் வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு ஒரே நைட்டு விட்டுட்டு மறுநாள் வந்துட்டு நம்ம செடிங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு நைட் விட்டாச்சு. அந்த எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிட்டுருக்கோம். இப்போ வந்து நான் வடிகட்ட போகிறதில்ல, அப்படியே தான் கொடுக்க போகிறேன். அந்த வாழைக்காய் தோலெல்லாம் அந்த தண்ணியிலேயே தான் கலக்க போகுது. இப்போ இதை ஒரு லிட்டர் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா பத்து மடங்கு தண்ணி கலந்துக்கங்க. எந்த ஃபர்டிலைசருமே டைல்யூட் பண்ணாமல் கொடுக்கக்கூடாது, டைல்யூட் பண்ணி தான் கொடுக்கணும். ஸோ ஒரு மக்கு ஒரு பங்கு இதை பண்ணுறீங்கன்னா பத்து மங்கு தண்ணி கலந்து நீங்கள் இதை ஃபர்டிலைசர் எல்லா விதமான ரோஜா செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. நிறைய துளிர் எடுக்கும், அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் வந்துட்டு ஃபஸ்ட்டு டீ தூள் சேர்த்துருக்கோம். டீ தூளில் அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ அது என்ன பண்ணும், நிறைய துளிர் எடுக்க வைக்கும், புது துளிர்கள் வர வைக்கும். அடுத்தது வந்து காஃபி தூள் சேர்த்துருக்கோம். காஃபி தூளில் வந்து மண்ணில் இருக்கிற மண்புழுக்கு ஒரு சூப்பரான உணவு. அடுத்தது காஃபி தூளில் வந்துட்டு பொட்டாசியம் இருக்குது. ஸோ அது வந்துட்டு என்ன பண்ணோன்னா ஒரு பூக்காத செடியில் கூட மொட்டுக்களை புஷ் பண்ணி பூக்க வைக்கிற திறனை கொண்டு வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். கஞ்சி தண்ணி வந்துட்டு வேர் வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி கால்சியம் சத்தும் அதில் நிறைய இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்துட்டு வாழைக்காய் தூள் யூஸ் பண்ணியிருக்கோம். வாழைக்காயில் magnesium, manganese, iron, potassium, sulphur இத்தனை சத்தும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம சேர்ந்து கொடுக்கும்போது தாராளமாக நம்ம பூக்காத செடியில் கூட சூப்பராக பூக்கள் பூக்க ஆரம்பிக்கோங்க. இதை வந்துட்டு மேக்ஸிமம் வாரத்துக்கு ஒரு நாள் கொடுக்கலாம். அப்படி வாரத்துக்கு கொடுக்க முடியல அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality Nursery Gardenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.